அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது, பாடல் இருநூத்தி நாற்பத்தி ஏழு. வெண்குடை கீழட வாழும் குடிகட்கு வேந்தனும் செங்கோலன் அல்லனேல் செய்வது என்? பொங்கு படு திரை சேர்ப்ப மற்று இல்லையே, யானை தொடு உண்ணின் மூடும் கலம். ஒரு கடல் நாட்டு அரசனை பார்த்து சொல்லுவதான செய்யுள். மிகுந்த அலைகள் பொங்கி எழுகின்ற கடற்கரையை உடைய கடல் நாட்டு அரசனே என்று சொல்லிவிட்டு, தன்னுடைய வெண்குற்றை குடையின் கீழ் வாழுகிற தன்னுடைய மக்களுக்கு நல்லது செய்யாது தீமையே புரிகின்ற கொடுங்கோலனாக ஒரு அரசன் இருப்பது என்பது எப்படி இருக்கிறது என்றால், யானை உணவு உண்ணுகிற போது தன்னுடைய கலத்தை அது உருட்டி விடும், அதை மூடுவதற்கு வேறொரு கலம் கிடைக்காதது போல. யானை எவ்வாறு தன்னுடைய உணவினை எடுத்துக்கொள்கிற போது அது சிதறினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் மற்றொரு பாத்திரத்தை வைத்து அது மூடவும் விடாமல் தன்னுடைய நோக்கத்திலேயே குறியாக இருந்து செயல்படுகிறதோ, அதுபோல் கொடுங்கோல் அரசன் தன்னுடைய குறிக்கோள் ஒன்றையே சுயநலம் ஒன்றையே பெரிதாக கருதி தன் மக்களை வாட்டுவானாகில் அவனிடமிருந்து அந்த மக்களை காப்பதற்கு யாதொரு பொருளும் இல்லை. கொடுங்கோலனின் கீழ் உள்ள குடிகள் இறந்து போவதே வாழ்வதை விட மேலான செயலாகும் என்று உணர்த்துகிற பாடல். கொடுங்கோலர்களின் கொடுமையான அரசு நாட்டிற்கு கேடு என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். வெண்குடை கீழட வாழும் குடிகட்கு வேந்தனும் செங்கோலன் அல்லனேல் செய்வது என்? பொங்கு படை படு திரை சேர்ப்ப மாற்று இல்லையே, யானை தொடு உண்ணின் மூடும் கலம். நன்றி, வணக்கம்.